வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளை பார்த்து எப்ப பார்த்தாலும் பொறாமைப்படக்கூடிய, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சில உறவுகள்லாம் இருப்பாங்க. அவங்க யாரு, அவங்க எப்படி நம்ம அவங்கள கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட கமெண்ட் பண்ணிருந்தீங்க. அந்த கேள்விக்கான பதில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. இந்த பொறாமைப்படுறவங்களை நாம எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கறத பத்தியும் தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல நம்மளை பார்த்து பொறாமைப்படுறவங்க எப்படி நம்ம கிட்ட நடந்துக்குவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்மளை பத்தி அவங்க புறம் பேசுவாங்க. நாம இருக்கிறப்போ நம்மளை பத்தி நம்ம கிட்ட பேசவே மாட்டாங்க. நாம அந்த ஆண்ட போனதுக்கு அப்புறம் நம்மளை பத்தி புறம் பேசக்கூடிய அந்த உறவுகள் தான் நம்ம மேல பொறாமப்படுறவங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளை இழிவுபடுத்துறதுக்கு, நம்மளை பத்தி தப்பா பேசுறதுக்கு, நம்மளை எப்ப பார்த்தாலும் நோஸ்கட் பண்றதுக்கான வாய்ப்புகளை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரா இருப்பாங்க நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க. நம்மளோட ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணுவாங்க. நம்மளை பெத்தவங்க, நம்ம கூடவே இருக்கிறவங்க கூட நம்மள அந்த அளவுக்கு உன்னிப்பா கவனிக்க மாட்டாங்க. ஆனா நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்க பாத்தீங்களா, அவங்க ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்மளை பார்த்து வாட்ச் பண்ணி அதுல ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சி நம்மளை எப்ப பார்த்தாலும் அந்த விஷயம் வந்து நீ பண்றது தப்பு அப்படின்னு நம்மள ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க தான் நம்மளை பார்த்து பொறாமைப்படக்கூடிய முதல் ரகம். ரெண்டாவது ரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்களுக்கு என்னைக்குமே பொறுக்கவே பொறுக்காதுங்க. அவங்க தான் செகண்ட், அந்த ரெண்டாவது ரகம். இங்க நம்ம யோசிச்சு பாருங்க, நம்மளோட வாழ்க்கையில வெற்றியா இருக்கட்டும், பாராட்டா இருக்கட்டும், அது யாருக்குமே ரொம்ப சீக்கிரம் கிடைச்சிடவே கிடைச்சிடாதுங்க. அதுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட வேண்டி இருக்கு. ஆனா நாம வாங்குற அந்த பாராட்டுகளையும் வெற்றியும் நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இதெல்லாம் இவன் ஒன்னும் பெருசா கஷ்டப்பட்டு வாங்கியிருக்க மாட்டாங்க, இதெல்லாம் ஏதோ லக்கு, அவங்களுக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்மளுடைய வெற்றியை பார்த்து அவங்களால பொறுத்துக்கவே முடியாம இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. உழைச்சி கிடைக்காதது, இதெல்லாம் அதிர்ஷ்டம் அப்படின்னு பேசுவாங்க. இதுதான் ரெண்டாவது ரகம். மூணாவது ரகம், நம்மளுடைய சறுக்கல்களை பார்த்து அதை பார்த்து ரசிப்பாங்க. நம்மளுடைய தோல்விகளை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு சில கேரக்டர்லாம் இருப்பாங்க. நமக்கு கிடைச்ச நல்லது எல்லாமே அதிர்ஷ்டத்தினால கிடைச்சதுன்னு சொல்றதோடு மட்டும் இல்லாம நாம எதுக்குமே தகுதி கிடையாது அப்படின்னு நம்மளை பார்த்து விமர்சனம் பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயத்துல நம்மளுக்கு ஏதாவது ஒரு சறுக்கல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல நம்ம தடுக்கி விழுந்துட்டோம், கஷ்டப்படுறோம் வாழ்க்கையில அப்படின்னா அதை பார்த்து உனக்கெல்லாம் இது தேவையா, உன் தகுதிக்கு இதெல்லாம் சரியா வராதுன்னு நான் அப்பவே சொன்னேன் அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய சின்ன சின்ன சறுக்கல்களையும் பார்த்து ரசிக்கக்கூடிய கேரக்டர்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தான் நம்மளை பார்த்து பொறாமப்படுற மூணாவது ரகம். அடுத்து நாலாவது ரகம், நம்மளை பார்த்து தரைக்குறைவான விமர்சனம் பண்ணுவாங்க. சோ இங்க நம்மளை இழிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் எப்ப கிடைக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பாம்பு, கண்குத்தி பாம்புன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இவனை எப்ப நம்ம அசிங்கப்படுத்தலாம், அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மத்தவங்க கிட்ட நம்மளை பத்தி தப்பு தப்பா விமர்சனம் பண்ணுவாங்க, நம்ம மேல அதிக வெறுப்பை காட்டுவாங்க. இவங்கெல்லாம் இவங்க கிட்ட எந்த உணர்வுகளையும் நீங்க வெளிப்படுத்தாம சிரிச்சுக்கிட்டே வந்துடுறது தாங்க நல்லது. அதுவும் இல்லாம இவங்க முன்னாடி எல்லாம் நீங்க எதிர்த்து பேசவோ கோவப்படவோ தேவையே கிடையாதுங்க. ஏன்னா இவங்க முன்னாலெல்லாம் முடிஞ்சா நீங்க நல்லா வாழ்ந்து காட்டுங்க, அதுதான் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடி. இங்க அடுத்ததா நம்மளோட அடுத்த ரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மள பாராட்டுறதுக்கு அவங்களுக்கு மனசே வராதுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில நம்ம பண்ற எல்லா விஷயத்தையும் குறைதான் கண்டுபிடிப்பாங்களே தவிர ஒரு விஷயத்துக்கு கூட பாராட்ட மாட்டாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்க ஏதாவது ஒரு கடையில போயிட்டு நகை வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வாங்கிட்டு வந்த புது நகைய அவங்க கிட்ட போய் காமிக்கிறீங்க அப்படின்னா இந்த நகை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு வாயே வராதுங்க. இது எங்க வாங்கின அப்படின்னு முதல்ல கேட்பாங்க. இதை நம்ம எந்த கடையில வாங்கினோமோ அந்த கடையோட பேரை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடையில நகைலாம் சரியா இருக்காதுன்னு சொல்லுவாங்களே, இங்க எதுக்கு நீ போய் வாங்கின அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இந்த நகை நல்லா இருக்கு, இந்த டிசைன் நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள், பரவாயில்ல நீ நகைலாம் எடுத்துட்டே அந்த மாதிரின்னு ஒரு நாள் கூட உங்களை பார்த்து பாராட்டாத மனசு இருக்கு பாத்தீங்களா, அவங்க தான் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு உறவு அப்படின்னு நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இங்க பாராட்டுறது அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதை வச்சே நீங்க தெரிஞ்சுக்கலாம் இவங்க நம்ம மேல பொறாமைப்படுறாங்க அப்படின்னு. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, நம்மளை விட அழகுலையோ இல்ல பணத்திலையோ இல்ல அறிவுலையோ ஏதோ ஒரு விஷயத்துல அடுத்தவங்க கிட்ட இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் அதிகமா இருக்குன்னு தெரியும் போது நம்ம மனசுல இருந்து வரக்கூடிய அந்த தீய எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பொறாமை அப்படிங்கிற ஒரு விஷயம். சோ இந்த மாதிரி ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களை பார்த்து நம்ம வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்த பொறாமை தன்னால தலை தூக்கிடுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கைய உங்க வாழ்க்கையோட கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. உங்க வாழ்க்கைய நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னாவே உங்களோட வாழ்க்கையில என்னைக்குமே பொறாமை குணம் அப்படிங்கிறது வரவே வராதுங்க. தயவு செஞ்சு சொல்றேன், பொறாமை அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உங்க மனசுல இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பொறாமையை எட்டி பார்க்காம உங்க வாழ்க்கையை பாதுகாத்துக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.